குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. நடந்ததெல்லாம் நினைப்பதுதான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் அன்று. நடந்ததெல்லாம் நினைப்பதுதான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் அன்று. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. பிறந்து வந்த போது நெஞ்சம் திறந்திருந்தது, பிறந்து வந்த போது நெஞ்சம் திறந்திருந்தது. அந்த பிள்ளையோடு தெய்வம் வந்து குடியிருந்தது, அந்த பிள்ளையோடு தெய்வம் வந்து குடியிருந்தது. வயது வந்த பிறகு நெஞ்சில் மயக்கம் வந்தது, வயது வந்த பிறகு நெஞ்சில் மயக்கம் வந்தது. அங்கு வாழ்ந்து வந்த தெய்வம் கொஞ்சம் விலகி சென்றது, அங்கு வாழ்ந்து வந்த தெய்வம் கொஞ்சம் விலகி சென்றது. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. உச்சி வெயில் சூரியனை மேகம் மூடுது, உச்சி வெயில் சூரியனை மேகம் மூடுது. நம் உள்ளமென்னும் சூரியனை கோபம் மூடுது, நம் உள்ளமென்னும் சூரியனை கோபம் மூடுது. காற்று வந்தால் மறுபடியும் மேகம் ஓடுது, காற்று வந்தால் மறுபடியும் மேகம் ஓடுது. பேசி கலந்து விட்டா கோபமாறி நேசமாகுது, பேசி கலந்து விட்டால் கோபமாய் நேசமாகுது. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்து விடும் மனத்தால் ஒன்று. Thank you.